நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். குருநாகலை உலுக்கிய கோர விபத்து, பரிதாபமாக பலியான 7 பேர். ஊழல் ஒரு தொற்று நோய், ஐக்கிய நாடுகள் அமர்வில் ஜனாதிபதி அனுர பகிரங்கம். வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, 3 பேர் பலி, பலர் காயம். இலங்கை ரூபாய் மட்டுமே சட்டப்பூர்வமானது, மத்திய வங்கியின் அவசர அறிவிப்பு. ரணிலின் திடீர் அரசியல் நகர்வு. பரந்தன் ரசாயன தொழிற்சாலை விரைவில் மீண்டும் ஆரம்பம். யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் விடுதலை. மார்பக புற்றுநோய் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். மானியங்களை விநியோகிக்க இந்த வாரம் முதல் QR குறியீட்டு முறை. தொடர்வன விரிவான செய்திகள். குருநாகலில் இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தில் 7 பிக்குகள் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. குருநாகலை பெல்சிரிபுரவின் பன்சியாகமவில் உள்ள பௌத்தவன ஆசிரமமான நா உயன ஆரண்ய சேனாசனத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விபத்தில் உயிரிழந்த பிக்குகளில் இருவர் வெளிநாட்டு பிரஜைகள் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களின் உடல்கள் கொகருள்ள மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. ஏனைய பிக்குகளின் உடல்கள் குருநாகலை போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. குறித்த விபத்து நடந்த நேரத்தில் 13 பிக்குகள் கேபிள் காரில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. படுகாயமடைந்த பிக்குகள் தற்போது குருநாகலை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊழல் ஒரு தொற்று நோய் எனவும் இது நாட்டின் அபிவிருத்தி, ஜனநாயகம் மற்றும் சமூக நலனை அளிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் உரையாற்றிய போது அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்தை வெளியிட்டார். உலகளாவிய வறுமை, ஊழல், போதைப்பொருள் மற்றும் போர்கள் போன்ற பல சவால்களை எதிர்கொள்வதற்கு உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்று ஜனாதிபதி வலியுறுத்தினார். காசா பகுதியில் தொடர்ந்து நிகழும் மனிதாபிமான பேரழிவு குறித்து அவர் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியதுடன் உடனடியாக போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். மனிதாபிமான உதவிகள் தடையில்லாமல் வழங்கப்பட வேண்டும் என்றும் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்த அவர் பலஸ்தீனத்திற்கான தனி நாட்டை அங்கீகரிக்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்தார்.
ஊழலை ஒரு தொற்று நோய் என்று குறிப்பிட்ட ஜனாதிபதி, இது அபிவிருத்தி, ஜனநாயகம் மற்றும் சமூக நலனை அளிப்பதாக கூறியதுடன் ஊழலுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளித்தார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், துன்பத்திலிருந்தும் இருளிலிருந்தும் விடுபட்டு செழிப்பான தேசம் மற்றும் அழகான வாழ்க்கை என்ற தொலைநோக்குடன் இலங்கை மக்கள் ஒன்றிணைந்துள்ளனர். ஊழலற்ற நீதிமிக்க ஆட்சி, வறுமை ஒழிப்பு, நவீனமயமாக்கல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றை நோக்கி இலங்கை பயணிக்கின்றது. பில்லியன் கணக்கான மக்கள் பசியால் வாடும் நிலையில் கோடிக்கணக்கான டாலர்கள் ஆயுதங்களுக்காக செலவிடப்படுகின்றது. எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு பாதுகாப்பான உலகை உருவாக்குவதற்கு அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவிக்கு வந்த பின்னர் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் ஆற்றிய முதலாவது உரை இதுவாகும். லொரியும் வேனும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் மூவர் உயிரிழந்த நிலையில் நால்வர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று அதிகாலை குருநாகலை அனுராதபுரம் பிரதான வீதியில் தலாவ மீரிகம பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குருநாகலில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த வேனும் எதிர்த்திசையில் பயணித்த லொரியும் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த 7 பேர் தலாவ மற்றும் அனுராதபுரம் வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 6 பேர் வேனில் பயணித்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. வேனில் பயணித்த மூவர் உயிரிழந்த நிலையில் தலாவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை ரூபாய் மட்டுமே உள்நாட்டு பரிவர்த்தனைகளுக்கு சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட நாணயமாக உள்ளது என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கிரிப்டோ கரன்சி உலகளவில் மெய்நிகர் நாணயத்தின் ஒரு வடிவமாக அறிமுகப்படுத்தப்பட்டாலும் இலங்கை அதை சட்டப்பூர்வ நாணயமாக அங்கீகரிக்கவில்லை என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். அனைத்து உள்நாட்டு பரிவர்த்தனைகளிலும் இலங்கை ரூபாயில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கூறிய பிற நாணயங்களில் எந்தவொரு கட்டணமும் செலுத்த அந்நிய செலாவணி சட்டத்தின் கீழ் முன் ஒப்புதல் தேவை என்றும் மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளார். ஏற்றுமதி வருமானம் ஈட்டுபவர்களுக்கு அமெரிக்க டாலர்களில் சில பரிவர்த்தனைகளை நடத்த சட்டத்தின் கீழ் வரையறுக்கப்பட்ட நெகிழ்வுத்தன்மை வழங்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த ஏற்பாட்டுக்கு வெளியே நாட்டிற்குள் உள்ள அனைத்து நிதி பரிவர்த்தனைகளும் ரூபாயில் இருக்க வேண்டும். இலங்கையில் தற்போது கிரிப்டோ கரன்சியை நிர்வகிக்கும் சட்டம் இல்லை. சில தனிநபர்கள் பல்வேறு வழிகளில் டிஜிட்டல் சொத்துக்களை பெற்றிருந்தாலும் மத்திய வங்கி கிரிப்டோ கரன்சியை செல்லுபடியாகும் முதலீட்டு கருவியாக அங்கீகரிக்கவில்லை.
கொழும்பு பங்குச் சந்தையில் வர்த்தகம் செய்யப்படும் பங்குகள் போன்ற ஒழுங்குபடுத்தப்பட்ட சொத்து வகைகள் போலல்லாமல் கிரிப்டோ கரன்சி நிதி ஒழுங்குமுறையின் எல்லைக்கு வெளியே உள்ளது. இலங்கை ரூபாயை மட்டுமே செல்லுபடியாகும் நாணய அலகாக சட்டம் அங்கீகரிக்கின்றது என்றும் கிரிப்டோ கரன்சியை எந்த வகையான கொடுப்பனவுகளும் பயன்படுத்த முடியாதென்றும் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகரவை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டின் பின்னர் தயாசிரியை தொடர்பு கொண்ட ரணில் நன்றி தெரிவித்துள்ளார். ஆண்டு நிறைவு விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர ஆற்றிய உரை சிறப்பாக இருந்ததாகவும் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கி சிறப்பாக உரையாற்றியதாகவும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிளவுபட்டு சென்று சஜித் பிரேமதாச தலைமையில் செயற்படும் ஐக்கிய மக்கள் சக்தியை மீண்டும் கட்சியுடன் இணைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ரணில் விக்ரமசிங்கவின் தொலைபேசி அழைப்பின் பின்னணியில் அரசியல் செயல்பாடு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கில் நிலவிய யுத்த சூழல் காரணமாக கைவிடப்பட்டிருந்த பரந்தன் ரசாயன தொழிற்சாலை விரைவில் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. கலாச்சார மற்றும் பௌத்த சாசன விவகாரங்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி குறித்த தகவலை வெளியிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், அப்பசோடா மற்றும் குளோரின் உற்பத்தி தொழிற்சாலையாக பரந்தன் ரசாயன தொழிற்சாலை மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. தொழிற்சாலையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான சாத்தியவள ஆய்வுகள் தற்போதைக்கு பூர்த்தியடைந்துள்ள நிலையில் நாட்டின் நீர்வளத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் தேசிய முக்கியத்துவமிக்க பங்களிப்பை இத்தொழிற்சாலை வழங்கும். தொழிற்சாலை மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதனூடாக நேரடியாக 150 பேர் அளவில் தொழில் வாய்ப்புகளை பெறுவார்கள். மறைமுகமாக சுமார் 2000 பேர் வருமானம் பெறத் தொடங்குவார்கள். பரந்தன் ரசாயன தொழிற்சாலையானது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் பங்களிப்புடன் தனியார் மற்றும் அரசாங்க கூட்டிணைந்த வர்த்தகமாக மேம்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த மாதம் 13ஆம் திகதி நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 7 ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களையும் நிபந்தனையுடன் விடுதலை செய்ய யாழ் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த மாதம் ஆகஸ்ட் 13ஆம் திகதி நெடுந்தீவு அருகே கைது செய்யப்பட்ட 7 தமிழக கடற்தொழிலாளர்களும் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போதே அவர்கள் அனைவரும் நிபந்தனையுடன் விடுதலை செய்யப்பட்டனர். 6 வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட 2 வருட சிறை தண்டனை என்ற நிபந்தனையுடன் 7 கடற்தொழிலாளர்களையும் விடுவித்து ஊர்காவற்துறை நீதிமன்ற நீதவான் நளினி சுபாஸ்கரன் உத்தரவிட்டார்.
அத்துடன் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் திகதி நெடுந்தீவு கடலில் மீன்பிடி உபகரணங்கள் ஏதும் இல்லாமல் கைது செய்யப்பட்டு ஊர்காவற்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட 4 கடற்தொழிலாளர்களும் நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் தினமும் சுமார் 15 புதிய மார்பக புற்றுநோய் சம்பவங்கள் பதிவாகின்றன. அதே நேரத்தில் ஒவ்வொரு நாளும் சுமார் 3 பெண்கள் இந்த நோயால் இறக்கின்றனர் என்று சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் பணிப்பாளர் மருத்துவர் ஸ்ரீனி அழகபெரும இன்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்த புள்ளி விவரங்களை வெளியிட்டார். 2022ஆம் ஆண்டில் நாட்டில் மொத்தம் 19,457 பெண் புற்றுநோயாளிகள் அடையாளம் காணப்பட்டதாகவும் அதில் 5,477 பேர் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இது மொத்த பெண் புற்றுநோயாளர்களில் 28% என்றும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். ஆரம்பகால கண்டறிதல் வெற்றிகரமான சிகிச்சைக்கு வழிவகுக்கும் என்றாலும் சுமார் 30% தாமதமான கட்டங்களில் நோய் கண்டறியப்படுகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஆண்டுதோறும் நிகழும் 15,245 புற்றுநோய் தொடர்பான இறப்புகளில் 798 மார்பக புற்றுநோயால் ஏற்படுவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முயற்சியாக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தின் ஒரு பகுதியாக அக்டோபர் 11ஆம் திகதி ஹெவ்லொக் நகரில் ஒரு விசேட நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேயிலை பயிர்ச்செய்கைக்கான உர மானியங்களை விநியோகிக்க எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் QR குறியீட்டு முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான தொடக்க திட்டத்தில் 2030ஆம் ஆண்டுக்குள் ஆண்டு தேயிலை அறுவடையை 400 மில்லியன் கிலோகிராமாக அதிகரிக்கும் நீண்டகால இலக்குடன் ரூபாய் 2000 மில்லியன் மதிப்புள்ள உரமானியங்கள் ஒதுக்கப்படும். அமைச்சின் கூற்றுப்படி நாட்டின் மொத்த தேயிலை உற்பத்தியில் 75% பங்களிப்புக்கும் சிறுதோட்ட விவசாயிகளுக்கு இந்த மானியம் முதன்மையாக பயனளிக்கும். இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகள் 50 கிலோ உரத்துக்கு ரூபாய் 4000 மற்றும் 25 கிலோ உரத்துக்கு ரூபாய் 2000 பெறுவார்கள். பயனாளிகளுக்கு ஒரு QR குறியீடு வழங்கப்படும். இதன் மூலம் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட உரத்தை கொழும்பு கொமர்ஷல் உர நிறுவனம் மூலம் பெற முடியும். இதன் அங்குரார்ப்பண நிகழ்வு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வெலிப்பென்னவில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தலைமையில் நடைபெற உள்ளது. இத்துடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.